Hi friends, welcome to Thennelli samayal. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் கேழ்வரகு அவல் இருந்தால் போதும், எளிமையான சத்தான ஒரு ஆரோக்கியமான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் போல் வறுத்தெடுத்தாலே நல்ல ஒரு ஸ்மெல் வரும். கேழ்வரகுலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும், லைட்டாக கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு நல்ல பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே மாற்றி வேற ஒரு பாத்திரத்துக்கு வச்சு ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். சிகப்பு அவலுக்கு பதிலாக வெள்ளை அவல்னாலும் எடுத்துக்கோங்க. அவல் நல்ல மொறுமொறுப்பாக ஆகுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் திக் அவல், கொஞ்சம் டைம் எடுத்து வறுபடும். அது வரைக்கும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா மாற்றி ஆற வச்சுக்கலாம். ரெண்டும் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கருப்பட்டினாலும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கோங்க. பாகு பதம்லாம் தேவையில்ல, ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தாலே போதும். நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா அரிச்சு எடுத்துக்கிறதேன். இதில் தூசி மண்ணெல்லாம் இருக்கிறதுனால அரிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் பத்தே நிமிஷத்தில் ஹெல்த்தியாக இதே போல் செஞ்சு கொடுங்க. லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் விருப்பமானா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சம் முந்திரி, திராட்சை, பாதாம் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. நல்லா இந்த போல் கலந்து விட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கட்டியாக வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு கட்டியானதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு லைட்டாக ஆற விட்டுக்கலாம். நல்ல ஒரு கைச்சூடு வந்ததுக்கப்புறமா நமக்கு விருப்பமான ஷேப்பில் இதை மாற்றி எடுத்துக்கலாம். சர்க்கிளாவோ இல்லை ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா தட்டிட்டு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்னதாக உருண்டை பிடிச்சி கையில் ஒரு சின்னதாக அழுத்தம் கொடுத்தேன்னா அந்த ஷேப் வந்துடும். அப்படி இல்லைன்னா ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அதை நைஃபை வச்சு கட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நமக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம கட் பண்ணி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. ஒரு வாரம் போல் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ரெசிபி. கேழ்வரகுல இரும்புச்சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.